அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இந்த நல்ல நாளில், இந்த இனிய நாளில், இந்த சுதந்திர திரு நன்னாளில் இந்த கிராமிய பாடலை கேட்டு மகிழுங்கள். காந்தி பிறந்த நாடு, காமராஜர் வாழ்ந்த நாடு, நேருஜி பிறந்த நாடு, நேதாஜியும் வாழ்ந்த நாடு, குமரன் பிறந்த நாடு, பாரதியும் வாழ்ந்த நாடு, பகத்சிங் பிறந்த நாடு, வஉசியும் வாழ்ந்த நாடு, கட்டபொம்மன் பிறந்த நாடு, வீரமங்கை பிறந்த நாடு, தியாகிகள் வாழ்ந்த நாடு, இயற்கை வளம் கொண்ட நாடு, இயற்கை வளம் கொண்ட எங்கள் திருநாடதுவே. இந்தியா திருநாடை பெருமையுடன் சொல்லிடுவோம், இந்தியா திருநாட்டை பெருமையுடன் சொல்லிடுவோம். அறிஞர்கள் பிறந்த நாடு, அன்னையரை மதிக்கும் நாடு, அறிஞர்கள் பிறந்த நாடு, அன்னையரை மதிக்கும் நாடு. தன்னான நானனே தன்னான நானனே தன்னான நானனே தன்னான நானனே. கற்றவர்கள் வாழும் நாடு, உழைப்பவர்கள் இருக்கும் நாடு, கற்றவர்கள் வாழும் நாடு, உழைப்பவர்கள் இருக்கும் நாடு, சுதந்திரம் பெற்ற நாடு வீர திருநாடதுவே, சுதந்திரம் பெற்ற நாடு வீர திருநாடதுவே. ஒற்றுமை கொண்ட நாடு, ஒற்றுமை கொண்ட நாடு இந்தியா எங்கள் நாடு, ஒற்றுமை கொண்ட நாடு இந்தியா எங்கள் நாடு. கொடியேற்றி வணக்கம் சொல்வோம் எங்கள் திருநாட்டதுக்கு, கொடியேற்றி வணக்கம் சொல்வோம் நாங்கள், கொடியேற்றி வணக்கம் சொல்வோம் தியாகிகளின் தியாகத்தை எண்ணி, கொடியேற்றி வணக்கம் சொல்வோம் தியாகிகளின் தியாகத்தை எண்ணி. தந்தான நானனே தன்னான நானனே தன்னான நானனே தன் தன்னானே. நன்றி.